சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுவதும் இப்படித்தான் இருக்கும் சிம்ம ராசி ராசி அதிபதி நவ கிரகங்களில் முதன்மை கிரகமான சூரிய பகவான் ஆவார் இது புருஷனின் இருதயத்தை குறிப்பிடும் இரண்டாவது இஸ்திர ராசியாகும் மகம் பூரம் உத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் சிம்ம ராசிக்காரர்களாக கருதப்படுகிறார்கள் சிம்ம ராசி ஒரு பார்வை ராசியாகும் இந்த ராசிக்கு பகலில் தான் வலு அதிகம் மேசம் கடகம் விருச்சகம் தனுசு மீனம் ஆகிய ராசிகள் சிம்ம ராசிக்கு நட்பு ராசிகளாக அமைகின்றன உடல் அமைப்பு சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் சிறிய வயதில் முள்ளியாக தோற்றம் உடையுரலாக இருந்தாலும் காலம் செல்ல செல்ல உடல் வருமனாகவும் வறுமனுக்கின்ற உயரம் பொருடையான முகம் அழகான கண்களும் இருப்பார்கள் இவர்கள் பேசும் பொழுது கைகளையும் கண்களையும் அசைக்காமல் இருக்க முடியாது முன்கோபம் அதிகம் உள்ளவர் என்றாலும் அனாவசியமாக கோபப்பட மாட்டார்கள் அழகான இமைகள் இருக்கும் கண்களாலேயே பல கதைகள் பேசும் ஆற்றல் கொண்டவர்கள் குண அமைப்பு ராசியில் பிறந்தவர்கள் ஆட்டி வைக்கும் அஞ்சா நெஞ்சம் இருக்கும் அன்பு பண்பு மரியாதை யாவும் உடையவர்கள் சூதுவாத அறியாமல் அனைவரையும் எழுதி நம்பிவிடுவார்கள் அடிமையாவார் என்பதை புரிந்து கொள்ளும் உடல் இருப்பவர்கள் இவர்களை புகழ்ந்து பேசிய காரியங்களை சாதித்துக்கொண்டு பின்னால் திட்டுவார்கள் ஆனால் பிறர் பழிச்சொல்லுக்கு செவி சாய்க்காமல் தனது விடாமுயற்சியால் பல சாதனைகளை செய்வார்கள் இவர்கள் அமைதியான தோற்றத்தை கண்டு ஏமாற்றிவிட முடியாது சண்டைக்கு போகாதவர்கள் என்றாலும் பந்த சண்டையை விடாமல் இரண்டில் ஒன்று பார்த்து விடுவார்கள் அதிலும் தனக்கு இடையூறு செய்பவர்களை வேரோடு கலைத்த பின்னர்தான் தான் நிம்மதியடைவார்கள் தனக்கு நிகழ் பழகுவதை தவிர்ப்பார்கள் வாழ்க்கையில் பல தோல்விகளை கண்டாலும் இறுதியில் வெற்றி இவர்களுக்கே இவர்கள் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவராதலால் தன்னை போலவே பிறரும் நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள் இவர்களுக்கு நியாயமாக தோன்றும் எல்லாமும் மற்றவர்களுக்கு நியாயமாக தோன்ற வேண்டிய அவசியமில்லை என்பதால் நிறைய பேரின் பகைமையை எளிதில் சம்பாதித்து விடுவார்கள் என்றாலும் தங்களுடைய திறமை சாமர்த்தியம் போன்றவற்றால் இதில் தனித்து நின்று போராடி வெற்றி பெறுவார்கள் முன்கோபப்பட்டாலும் தான் செய்து தவறு என தெரிந்தால் உடனே மன்னிப்பு கேட்பார்கள் மற்றவர்கள் செய்யும் பெரிய தவறுகளை எழுதி மன்னிக்கும் சுபாவம் கொண்ட இவர்கள் சிறிய விஷயங்களை பெரிதாக்கி விடுவார்கள் மன வாழ்க்கை சிம்மராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையானது திருப்திகரமாக அமைவதில்லை இவர்களுக்கு அமையும் வாழ்க்கை துணை சொந்தத்தை அமையாது அந்நியத்தை அமைந்தாலும் மன வேற்றுமைகளுடன் தான் வாழ்க்கை நடத்த முடியும் அடக்கியாலும் குணமும் சந்தேக மனப்பான்மையும் கொண்டவர்களாதலால் கருத்து வேறுபாடுகள் நிறையவே ஏற்படும் திருமணத்திற்குப் பின் கூட்டு குடும்பமாக வாழ்வதை விட தனித்து வாழ்வதையே விரும்புவார்கள் குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்வார் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் மன மகிழ்ச்சியுடன் காணப்படுவார்கள் பொருளாதார நிலை சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு வருமான நிலை சிறப்பாகவே இருக்கும் எதிர்பாராத வகையில் அதிக செலவுகள் ஏற்பட்டாலும் தனது தீவை தீற்றவாறு எந்த விதத்திலாவது பொருளாதார நிலையை உயர்த்தி கொள்வார்கள் உயர்தரமான பொருட்களையே வாங்க விரும்புவார்கள் என்பதால் செலவுகளை பற்றி கவலைப்படுவதில்லை உத்தியோகத்திலோ தொழிலோ ஊதியம் செய்வது பெறுவது ஒவ்வொரு இருந்தாலும் தன்னுடைய சாதனையான சாமர்த்தியத்தால் பண வரவுகளை பெருக்கிக் கொள்வார்கள் கடன் வாங்குவதென்பது இவர்களுக்கு பிடிக்காது கடன் வாங்கினாலும் அதை நியாயமாக திருப்பி செலுத்தி விடுவதால் கடன்களால் இவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாது தன்னுடைய சுய சம்பாத்தியத்தினால் வீடு மனை போன்றவற்றை அமைத்துக் கொள்வார்கள் வண்டி வாகன வசதிகளும் உண்டாகும் ஆடம்பரமான உடைகளை நவீன பொருட்களையும் அதிகம் விரும்புவதால் மிகுந்த செலவாளிகளாகவும் இருப்பார்கள் புத்திர பாக்கியம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிகம் ஆண் பிள்ளைகளே பிறக்கும் முன் அதிகம் உடையவர்கள் என்பதால் பிள்ளைகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து கொள்வார்கள் கடவுளின் பூர்ண ஆசி பெற்றவர்கள் சிம்மராசிக்காரர்கள் ஆவார்கள் இவர்கள் புத்திர வழியில் அனுகூலமான பலனையை அடைவார்கள் தொழில் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் அரசியல் அல்லது வியாபாரத்தில் ஈடுபட்டாலும் நல்ல பெயர் லாபம் கிட்டும் வழக்கறிஞர் பணி சங்கீதம் கவிதை ஏற்றுதல் உணவு தானியங்கள் தயாரித்தல் மூலிகை மருந்து செய்தல் போன்றவற்றில் லாபம் கிட்டும் பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் எங்கும் அதிக காலம் தங்க மாட்டார்கள் அடிமை தொழிலில் விரும்பாதவர்கள் என்றாலும் உத்தியோகத்தில் இருந்திருந்தால் முன்னுக்கு வர முடியும் அதுவே தொழிலாளிகளால் மிகவும் எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும் கலைத்துறையில் கூட இவர்களுக்கு பிரகாசிக்க முடியும் என்றாலும் பண வரவுகளை எதிர்பார்க்க முடியாது சற்று முன்கோபம் இருக்கும் உடையவர்கள் என்பதால் இவர்களால் மற்றவர்களிடம் ஒத்துக்கோவது கடினமாகும் உணவு வகைகள் சிம்ம ராசிக்காரர்கள் முடிந்தவரை கிழங்கும் வகைகளை நீங்கி கீரை வகைகளை உணவில் அதிகம் சேர்த்துக் கொள்வது நல்லதாகும் உங்கள் உடலுக்கு நார்ச்சத்துள்ள பழங்களை உணவில் சேர்த்துக் கொள்வதால் மலர் ஒரு குழந்தை ஏற்படாது எண் பொருட்களை தவிர்ப்பதால் கொழுப்பு அதிகமாவதை குறைக்க முடியும் நீங்கள் அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது பத்து பதினொன்று பனிரெண்டு பதினெட்டு நிறம் வெள்ளி சிவப்பு கிழமை ஞாயிறு திங்கள் கல் மாணிக்கம் திசை கிழக்கு உங்களுக்குண்டான இஷ்ட தெய்வம் சிவன் இது இதுபோன்ற ஆன்மீக தகவல்களுக்கு கட்டாயம் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று முருகனிடம் இணைந்திருங்கள் நன்றி